திராட்சையூர் கலைக்கூட வலியொலி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பொழுதிலே உங்களை சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். மிக நீண்ட கால இடைவேளைக்கு பின் மூத்தோர் சொல்லும் முதுநெல்லிக் கனியும் என்ற இந்த நேர்காணல் தொடரினூடாக உங்களை நாங்கள் மீண்டும் சந்திக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த நிகழ்வானது ஒரு சிறப்பு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. நமது பங்கின் மூத்த குருக்களில் ஒருவரான அருட்தந்தை எஸ்.ஜே. ராஜநாயகம் அடிகளார் அவர்களது ஓராண்டு நினைவை முன்னிட்டு, நிறைவை முன்னிட்டு அவருடன் அதிக காலம் பணியாற்றிய மறையாசிரியர் திருவாளர் அந்தோணி பிள்ளை அவர்களை நாங்கள் இன்றைக்கு நேர்காணலுக்காக சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கங்கள். வணக்கங்கள்.
நாங்கள் இன்றைக்கு எங்களோட மண்ணின் மைந்தனாக இருக்கின்ற இளவாலை புனித யாகப்பர் ஆலயத்தைச் சேர்ந்த மூத்த குருவாகிய அமரத்துவம் அடைந்த அருட்தந்தை சி. ராஜநாயகம் அடிகளாருடைய ஓராண்டு நினைவு நாளையொட்டிய இன்றைய நேர்காணல் அமைகின்றது. எனவே நீங்கள் அதிகமாக அருட்தந்தை அவர்களுடன் நீண்ட காலம் உளவியல் சார்ந்தும் வேறு பல்வேறு துறைகளிலும் அவர்களுடன் நீண்ட காலம் பணியாற்றிய ஒரு நல்ல அறிவை பெற்றிருக்கிறீர்கள். மரியாதை அவர்களே, நீங்கள் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு.
என்னை பொறுத்தளவிலே திருச்சபையிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் ஒரு இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கத்தை கூட்டினார். தனக்குள் முடங்கி கிடந்து பணிபுரிந்த திருச்சபை உலகமென்ற கண்ணாடியிலே தன்னை முழுமையாக பார்ப்பதற்கு தனது ஜன்னல்களை திறந்த காலம்தான் வத்திக்கான் சங்கம். திருச்சபையினுடைய அலங்கோலம் மிக மோசமாக இருந்தது. பொதுநிலைக்கு அங்கு இடமில்லை. வத்திக்கான் சங்கம் 1962ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி கூட்டப்பட்டது. 1965ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 7ஆம் தேதி நிறைவு பெற்றது. அதிலே பொது நிலையை பற்றிய ஒரு விழிப்புணர்வு சங்கத்துக்கு ஏற்பட்டது. என்ன, பொது நேரம் உள்வாங்கப்படவில்லை. பார்வையாளர்தான் திருப்பலியிலே இருந்தார்கள்.
அது
பங்கெடுப்பார்களாக இல்லை. குரு ஒரு வழி, மக்கள் ஒரு வழி. மக்கள் போய் மலை சொல்லி கொண்டிருப்பார்கள், மணி அடித்தா உழந்தாட இருப்பார்கள், அவ்வளவுதான். இந்த நேரத்தில் அப்போ பொது நேருடைய கையிலே திருச்சபையை ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் பாப்பரசருக்கு வந்தது. அப்போது பொது நேரை அப்போது எங்களுடைய யாழ் மறை மாவட்டத்திலே எமிலியாஸ் பிள்ளை ஆண்டகை தான்
ஆயராக
ஆயராக இருந்தவர். அவர் முதல்ல 62 சங்கம் துவங்கினது. 63ஆம் ஆண்டு கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் பூந்தமல்லி திண்டிவனத்துக்கு இளைஞர்களை எடுத்து அனுப்பி பயிற்சி பெற்றார், கொடுத்தார். அந்த பயிற்சியிலே 1965ஆம் ஆண்டு ரெண்டாவது பேட்ச் நாங்கள் திண்டிவனத்துக்கு போனோம். அதில் என்னோடு சேர்ந்த நண்பர்கள் பூந்தமல்லிக்கு போனார்கள்.
அந்த வேளையில யாழ் மாவட்டத்திலிருந்து உங்களோடு உடன் சென்றவர்களை பெயர்களை குறிப்பிடுங்க.
இசைத்தன்றல் இயேசுதாசன், மற்றது அந்த இயேசுதாசனுடைய அண்ணன் இயேசுதாசன், மரிசிலன் பத்துநாதர், அரிக்கநாதர், சவுந்தரம், செல்வராஜ், சாமிநாதர் என்று சொல்லி அவர் படிப்படியாக 65இல் அங்கே போனாலும் 67 போனாலும் 69, 71 மட்டும் இவர்கள் எல்லாம் அங்கே அனுப்பி பயிற்சி கொடுக்கப்பட்டது.
எஸ்.
வில்லியாஸ் ஆண்டவரும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் பொது சங்கத்துக்கும் போய் திரும்பி வரும்போது எங்களை இந்தியாவில் வந்து சந்தித்து தான் வருவார். எங்களை நல்ல விதத்தில் உருவாக்கினார். நாங்கள் 65ஆம் ஆண்டு திரும்பி வந்த பிற்பாடு 2 வருஷம் பயிற்சி பெற்று ஒரு வருஷம் இங்கே வேலை செய்த பிற்பாடு பாஸ்டர் கோர்ஸ் இன்னொரு வருடம் பூந்தமல்லிக்கு அனுப்பினார். அதுக்கு பிற்பாடு ஆண்டு 1972இல் இறந்த பிற்பாடு தியோபிலி ஆண்டவர் பொறுப்படுத்த அவருடைய காலத்தில் திரும்ப ஃபாதர் நீக்கலாஸ் எங்களுக்கு மறைக்கல் இயக்குநராக இருந்தவர் இந்தியாவுக்கு திருவிவிலியத்திலே சிறப்பு பயிற்சி பெற 1985 அனுப்பினார். நாங்கள் ஒரு வருஷம் பயிற்சி விட்டு வந்தோம். வந்த பிற்பாடு நான் தலைமன்னார்லேருந்து பருத்தித்துறை வரை எல்லா பங்குகளிலும் வேலை செய்தேன். 25 வருஷம் வேலை செய்தேன். 25 வருஷம் மறைக்க நிலையத்திலே மறையாசிரியராக இருந்து பணியாற்றேன். குறிப்பாக கோப்பாய் பலாலி கோப்பாயிலான் கூட 1993 இருந்து 2011 18 வருஷம் அங்கே பகுதி நேர விரிவுரையாளராக பணியாற்றினேன். சிறப்பாக எனக்கு பிடிச்ச பாடம் விவிலியம்தான். நான் விவிலியத்தில் நல்ல ஆழமான பயிற்சி பெற்று கருத்தரங்கள் அமைக்கிறது எல்லா இடங்களுக்கும் அவர்கள் நிலையத்தால் கூட்டிக் கொண்டு போவார்கள். வேதாகம வினாடி வினாக்கள் ஆயத்தப்படுத்துறது, வேதாகம பரீட்சைகளை வைக்கிறது, மறைக்கல்வி பரீட்சை, மறைக்கல்வி பாடங்களை திருத்துவது, இப்படியான வேலைகளெல்லாம் மறைக்கல் நிலையத்திலிருந்து நாங்கள் 25 வருஷம் பணியாற்றினோம்.
நன்றி. மிகவும் ஒரு காத்திரமான நமது மறை மாவட்டத்துக்கு தேவையான ஒரு காத்திரமான பணியை ஆற்றி தற்போது ஒரு ஓய்வு நிலையில் உங்கள் குடும்பத்தோடு இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையாக எங்களோட மறை மாவட்டம் சார்ந்ததும் எமது மறையாசிரியர் பணி தொடர்பாகவும் ஒரு நிறைவான ஒரு அனுபவ அறிவை பெற்றிருக்கிறீங்க.
இந்த வேளையிலே அர்ப்பணி ராசநாயகம், எஸ்.ஜே. ராசநாயகம் அவர்களுடன் எவ்வாறு உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டது?
ஏற்கனவே அவர் எங்களுக்கு தெரியும். மறைக்க நிலையமும் குருமடமும் இணைஞ்சுதான் எப்போதும் செயல்படுகிறது. சொல்லுவார்கள், எலியாஸ் ஆண்டவர் சொல்லுவார், மறை மாவட்டத்தின் வலக்கண் குருமடம், இடக்கண் மறைக்க நடுநிலையம், ரெண்டும் இணைஞ்சுதான் இந்த பணிகள் ஈடுபாடு. ராஜநாதோட 1993ஆம் ஆண்டு என்னை வர தனி அப்போ பாங்ஷா ஸ்ட்ரீட்டில் தான் அவருடைய அகவுடை நிலையம் இருந்தது. கேட்டார், இப்படி குடும்ப உளவள துணை நிலையத்தில் பணியாற்றுவாரும், அதாவது வந்து இயற்கை முறையிலே குடும்ப இயற்கை முறை குடும்ப திட்ட அமைப்பு அந்த பாடத்தை எனக்கு அவர் தான் சொல்லி தந்தார். என்னென்ன மாதிரியெல்லாம் கற்றுக் கொடுக்கணும், என்னென்ன பாயிண்ட்ஸ்கள் வர வேணும், என்னென்ன கருத்துங்களை செய்யப்பட வேண்டும் அதெல்லாம் சொல்லி தந்தார். மற்றது குடும்பத்தில் ஏற்படுகிற முரண்பாடுகளும் தீர்வுகளும், முரண்பாடு வந்தால் அப்படியே தீர்க்கிறது. இந்த ரெண்டு பாடமும் நான் ஒவ்வொரு இற்றவரை அகவல் நிலையத்தில், பிறகு இங்கே அகவல் நிலையம் இங்கே வந்துடுது சென்ட் பேட்ரிக்ஸ் காலேஜ் பழையதுக்கு,
தற்போது இருக்கிற
அதில் இருந்து இற்ற வரைக்கும் பணியாற்றி கொண்டு இருக்கிறேன். ராஜநாயகம் ஒட்டோவா பல்கலைக்கழகத்திலே சிறப்பு பயிற்சி பெற்று வந்தவர். அவர் வந்து உளவள ஆற்றுப்படுத்தல் நிலையத்திலே இருந்து பல பேரை உருவாக்கியிருக்கிறார். 2002ஆம் ஆண்டு இந்த இங்கே உளவள ஆற்றுப்படுத்தலுக்கு பயிற்சி கொடுத்து அதில் நானும் என்னோட மனைவியும் அதில் அவரோட இணைஞ்சு பயிற்சி பெற்ற நாங்கள் ரெண்டு பேருக்கும் கடைசியில் மெரிட் பாஸ் கிடைச்சது. அதுக்கு பிற்பாடு அவர் பல இடங்களுக்கு தேவையான இடங்களுக்கு எங்களை அனுப்பி வைப்பார்.
இவற்றை விட நீங்கள் ஆரம்பத்திலே திருமண ஆயுத பயிற்சி வகுப்புகளுக்கு ஒரு வளவாளராக இருந்து பணியாற்றியிருக்கிறீர்கள்.
இற்ற வரைக்கும் பணியாற்றுவார்.
இவற்றை விட அவருடன் இணைந்து வேறு என்னென்ன விடயங்களிலே
அவர் நிறைய கருத்தரங்கள் வைப்பார், எல்லாத்துலேயும் கலந்து கொள்வது. வேறு இடங்களில் சாந்தி நிலையம் அந்த அந்த இடங்கள்லாம் பயிற்சி நடந்தாலும் கருத்து நடந்தாலும் எங்களை அனுப்புவார், எங்களோடு கூட வந்து இருப்பார். என்ன
அகவொளி நிலையம் என்ற அந்த உளவள துணை நிலையத்திற்கு அப்பால் வெளியிலே உங்களுடைய பணி அடுத்த ராஜநாயகம் அடிகளாருடைய நோக்கத்தை ஈடேற்றுகிற உங்கள் பணி அது தொடர்பாக சொல்லுங்க.
அது 2004 இந்த tsunami வந்தது தானே.
tsunami தாக்கம்.
tsunami தாக்கத்தில் தாளியடி, செம்மியன் பற்று, போன்றாங்கள் முல்லைத்தீவு இந்த பகுதிகளிலே சுனாமியால் தாக்கப்பட்டு பெரிய நிற்கதியாக இருக்கிற அந்த குடும்பங்களை ஒவ்வொரு வாரம் நாங்கள் போய் சந்தித்து அவர்களுக்கு ஆற்றுப்படுத்தல் செய்தாங்க. அது
அந்த வேளையிலே சுனாமியால் குடும்ப உறவினர்களை இழந்த, சொத்துக்களை இழந்த, ஏனைய பல்வேறு விதத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு உளவளத்தை மேம்படுத்துகிற ஒரு நல்ல ஒரு கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க.
ஆமாம், அது அந்த அந்த tsunami வந்து அந்த அலை வந்து அடித்து அங்கே இருக்கிற வேம்புகள் எல்லாம் கருப்பாக போச்சு. அப்போ மக்கள் போல தாக்கப்பட்டிருப்பார்.
ம் ம்
முன்னுக்கு வீட்டில் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க, பின்னுக்கு இந்த வலை கொத்தி கொண்டு வந்தவங்க எல்லாம் சரி வீட்டுக்கு பின்பக்கம்.
ம்
அப்போ அதனாலே அவங்கள தாங்க முடியாது. அவங்க இந்த நேரம் அழுத கண்ணும் சிந்திய முகமாக தான் இருந்தார்கள். அவர்களுக்கு நாங்கள் பணி செய்தோம், குடும்ப ஆற்றுப்படுத்த. அதாவது நடந்தவற்றை எல்லாம் கேட்டு அவர்கள் சொல்வதை ஆழமாக கரிசனையோடு உற்று கேட்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அழகியோடு வரவர்கள் பிறகு அடுத்து எப்படி அந்த இதுக்கு நாங்கள் குட்பாய் சொல்ல வேணும், இந்த இழப்புக்கு நாங்கள் எப்படி குட்பாய் சொல்லலாம், இழப்போடு நாங்கள் இழப்புக்கு நாங்கள் வருந்த வேணும், வருந்தாவிட்டால் அது எங்களை விட்டு போகாது.
ம் ம்
வருந்தி எப்படி இதுக்கு குட்பாய் சொல்லி மீண்டும் எப்படி நாங்கள் ஒரு
இயல்பான வாழ்க்கை நிலைக்கு மக்களை திருப்ப என்பதிலே
வர வேணும், இதுதான் அதனுடைய பணியாக இருந்தது.
அந்த வேளையிலே உங்களால் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக என்றால், tsunami என்பது எங்களை மட்டும் இலங்கையை மட்டுமல்ல, கிட்டத்தட்ட உலகத்தில் பல்வேறு இடங்களை மிக மோசமாக தாக்கிய ஒரு விஷயம். ஆனால் இலங்கையிலேயும் ஒரு வளர்ந்து வருகிற நாட்டிலே அது இந்த தாக்கம் வந்து ஒரு பாரிய கணிசமான அளவிலே மக்கள் பொருளாதாரத்திலும் சரி உளவளத்திலும் சரி நிற்கதியான நிலைமையிலே இருந்தாங்க. அந்த இடம் உங்களோட பணி ஒரு மிக மிக ஒரு சிறப்பான பணியாக இருந்தது.
ஒரு காத்திரமான பணியாக இருந்தது.
அந்த காத்திரமான பணியாக இருந்திருக்கும். அந்த வேளையில் அந்த பணி தொடர்பான உங்களால் ஏற்பட்ட மறக்க முடியாத அனுபவங்கள் ஏதாவது இருந்தால், அல்லது அவர்களை ஆற்றுப்படுத்தும் போது அவர்கள் சொன்ன அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
அவர்கள் சொன்ன அனுபவங்களை நாங்கள் ஒன்று ரெண்டு இல்லை எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். எல்லாத்தையும் நான் இப்படி இந்த நேரத்தில் எல்லாம் உடனே ஞாபகம் வராது. ஆனால் மிக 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 தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அந்த அதைகளை நாங்கள் வார்த்தைகளால் சொல்லிடலாம், அவ்வளவு தூரம்.
சொல்ல முடியாது.
ஆனால் நாங்கள் என்ன செய்கிறது, அவர்கள் சொல்கிற அத்தனையையும் நாங்கள்
கேட்பதன் மூலம் அவர்களுக்கு ஒரு
கண்ணுக்குள்ளே அவர்களை பார்க்குற, அவருடைய கண்ணை நாங்கள் பார்த்து கொண்டே இருப்போம். கண் ஒரு நாளும் போய் செல்லாது, ஒழிக்காது. அப்போ அவர்களுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தால் எங்களோட கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். அதை அவர்கள் பார்த்தபோது அப்போ எங்களுக்காக ஒரு இதயம் இருக்கிறதே, அதான் அவர்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஆறுதல். நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம் இல்லை, ஆலோசனை சொல்கிறோம் இல்லை. ஆலோசனை சொல்லும்போது எங்களுடைய உள்ளத்திலேருந்து வாரதை தான் சொல்லுவோம். அது அவரை போய் சென்றடையாது. கூடுதலாக அவர்களுடைய கவலைகளை, கண்ணீர்களை, வேதனைகளை
நீங்கள் உள்வாங்கிக் கொள்வது.
உற்று கேட்கிறது.
இவற்றை தவிர ஃபாதர் ராஜநாயகத்தோட நீங்கள் கள வேறு இடங்களில், களங்க வேறு கள நிலையங்களில் வேறு என்னென்ன பணிகளை செய்திருக்கிறீர்கள்?
இந்த குடும்ப ஆற்றுப்படுத்தல் நிகழ்வுகள் ஒவ்வொரு கோவிலும் திருவிழா நடந்து கொண்டிருக்கும். இந்த திருவிழாவுக்கு ஆயத்தம் நடக்கும்.
நவ நாட்களின்
நவ நாட்களில் நாங்கள் போய் அந்த இடத்துல அவர்களுக்கு இந்த குடும்ப உறவுகளை இதை பற்றி என்னுடைய பாடம் இயற்கை முறை குடும்பத்திட்ட அமைப்பு, மற்றது குடும்பத்தில் ஏற்படுற முரண்பாடுகளும் தீர்வுகளும் இதுகளை பற்றி அவர்களுக்கு எடுத்து சொல்லிக் வாரம்.
அந்த நவநாள் காலங்களிலே திருப்பலி நடைபெறுகிறதன் பின்பு உங்களுக்கு பொருத்தமான குரூப், இளம் தம்பதிகளுக்கும் தனியனாக, இளைஞர்களுக்கு தனியனாக, அல்லது இளைஞர்களையும் அதே வயது யுவதிகளையும் இணைத்து, அல்லது சிறுவர்களுக்கு வேறு.
ஓ ம்
அப்போ ஒவ்வொருவற்ற வயதுக்கு தக்கபடி நீங்கள் குழுமமாக சென்று அவர்களுக்கு
ஓ ஒரு முறை மட்டக்களப்பு முறை மாவட்டத்துக்கு கூட எங்களை கூட்டிக் கொண்டு போனவர் இந்த பணி செய்வதற்கு. நாங்கள் ஒரு வாரம் அங்கே தங்கி இருந்து எல்லா கோயில்களுக்கும் போய் எல்லா தரிசித்து வந்த நாங்கள்.
அப்படி நீங்கள் கள நிலையங்களுக்கு சென்று நீங்கள் உங்களுடைய பணிகளை செய்கின்ற போது அந்த பகுதியில் உள்ள கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்ல, இந்து மக்களும் இருப்பார்கள், பல்வேறு சமயத்தைச் சேர்ந்த எல்லோரும் இருப்பார்கள்.
ஆமாம்.
அவர்கள் மத்தியிலே உங்களுக்கு இந்த வரவேற்பு எவ்வாறு இருந்தது?
ஏனென்றால் தங்களுக்கு மக்கள் மட்டுமல்ல குருக்கள் கூட கேட்டுக்கொண்டு வந்துவிட்டு அப்புறம் ஃபோனில் கூட எங்களோட அங்கத்தில் ஆக்கள் மட்டக்களப்பு ஆக்கள் கதைச்சார், என்னென்ன பிரச்சனைக்கா இப்படி இருக்குது, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு. அதுக்கேற்ற பதில்களை நான் சொல்லுவேன். அத்துடன் ஃபாதர் ராஜா ஹோலண்டியத்திலே இந்தியாவிலிருந்து வளவாளர்களை கொண்டு வந்து மலரும் மன உறவு பயிற்சி, திருமணம் செய்து அங்கே எவ்வளவு பிரச்சனை இருக்கிற இதில் திரும்ப அந்த மன உறவை எப்படி மலரச் செய்கிறது என்பதை பற்றி ஒரு வாரம் அவங்களுக்கு பயிற்சி வந்தது. நான் வயலன்ட் கம்யூனிகேஷன், வன்முறையற்ற தொடர்பாடல் எப்படி குடும்பத்தில் இருக்க வேணும் என்பதை பற்றி ஒரு வாரம் அதை பற்றி பயிற்சி எங்களுக்கு தந்தது. இப்படியாக என்னென்ன தேவைகள் ஏற்படுதோ அதுக்கேற்ற வளவாளர்களை கொண்டு வந்து மிகவும் அக்கறையோடும் ஆர்வத்தோடும் எந்த நேரம் சிரித்த முகத்தோட இந்த காரியங்களை செய்வார்.
இவற்றை விட நான் அறிந்தவரை சிறுவர்கள் மட்டிலே சிறுவர்களின் உளவளத்தை மேம்படுத்துவது மட்டுமே ஒரு மிகுந்த கரிசனையோடு தொழிற்பட்டவர். இதற்காக பல்வேறு நிறுவனங்களோடு கூட தானும் ஒரு பங்காளராக இணைந்து தான் சில இளைஞர்களை யுவதிகளை தான் அகவொளியிலே நடத்துகின்ற அந்த அகவொளி
இந்த
உளவள பாடத்திட்டம் தொடர்பான விடயங்களுக்கு அவர்களை உள்வாங்கி அதனூடாக அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் சிறுவர்களை
ஆமாம்
வழி தவறி போகக்கூடிய நிலைமையிலே இருக்கிற 11 வயது பிள்ளைகளை ஒரு நல்ல ஒரு ஆற்றுப்படுத்தலை பல்வேறு இடங்களுக்கும் சென்று கொடுத்திருந்தார்.
சென்று இதுக்கான ஒரு குரூப் வச்சிருந்தவர் பூனேரி பல இடங்களுக்கும் அவர் போகிறவர்கள்.
அதை பற்றி
என்ன என்ன நடத்து போகணும்னு சொல்லி எல்லாம் ஆயத்தப்படுத்தி எல்லா பேமெண்ட் எல்லாம் மடிவாக கொடுத்து ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நல்ல முறையில் பணியாற்றியவர். என்னடா அவரை நான் மறக்கலை. என்னடா நான் அவரோட இவ்வளோ காலம் இருந்து பணி செய்தது தானே. எத்தனை பேர் வருவேனும் போகணும், ஆனால் நானும் ஃபாதரும் மாறாது அவருடன் அந்த பணியை செய்கிறது. மரக்க நிலையத்தில் பணி செய்து கொண்டு இருந்தாலும் மக ஒழுகி போகணும்னு சொன்னால் உடனே விட்டுவிடணும், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த புரிந்துணர்வோட.